நீயா நானால ரீசெண்டாக ஒரு ஷோ பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் அப்பாடா நம்ம தப்பிச்சோண்டா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலிங்கில் இருந்தேன். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு 3 மந்த்ஸுக்கு முன்னாடி நானும் என்னோட ஃப்ரெண்டும் சேர்ந்து ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நான் அவனுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணேன் அப்படின்னா, நம்ம ஏன் ஃப்ரான்சைஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, ஏன் ஃப்ரான்சைஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, இந்த கருப்பட்டி காஃபி, ரோஸ் மில்க், இந்த மாதிரி நிறைய ஃப்ரான்சைஸ் இருக்கு இல்லையா,
ஆஹா.
அதை ஏன் நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு நான் அவனுக்கு சஜஸ்ட் பண்ணேன். அவன் என்ன சொன்னான்னா, அது வந்து அந்த ஃப்ரான்சைஸோட ஓனருக்கு வந்துட்டு ப்ராஃபிட் மார்ஜின் அதிகமாக இருக்கும், நமக்கு ரொம்பவே கம்மியாக இருக்கும்டா, அது ரொம்ப ரிஸ்கி அப்படின்னு சொன்னான்.
ஓ, நீ அப்படி வரியா?
நல்ல வேளை அவன் வந்துட்டு நான் சொன்ன பேச்சை கேட்கல. ஒரு பர்கர் ஷாப் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த ஷாப் பற்றின ஒரு சின்ன வீடியோ கிளிப் வரும், அதை பார்த்துட்டு வாங்களேன்.
ஹாய், என் பேர் விக்னேஷ். நம்ம கடை பேர் வந்து பைட் அண்ட் கல்ப். நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bun butter jam, French toast ரெண்டுமே நல்ல ஒரு மூவிங். வெரைட்டி போடணுமே அப்படின்ட்டு போட்டால் தான் பன் பட்டர் ஜாம், ஃப்ரெஞ்ச் டோஸ்ட். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதான் பெஸ்ட். நம்ம வந்து பன் பட்டர் ஜாமில் டால்டா எதுவுமே சேர்க்கறதில்ல. பியூர் பட்டர் டோஸ்ட் பண்ணும்போதுமே பியூர் பட்டர் தான். ப்ளஸ் ஸ்டஃபிங்கும் பியூர் பட்டர் தான். பன் பட்டர் ஜாம் சாப்பிட்டாங்க, ஒன்று சாப்பிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் ஒன்று வாங்கிவாங்க. அந்த burger wrap, fried chicken, mojitos burger, fried chicken burger, ரேப்பில் tandoori chicken wrap, popcorn, fried chicken burger வந்து 100 எல்லாமே நல்லா இருக்கும்.
நம்ம பைட் அண்ட் கல்ப் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயன் டென்டேஷனுக்கு பக்கத்துல விநாயகர் கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல மூணாவது ட்ரக் தாங்க லொக்கேட் இருக்கு.
இதுதான் நாங்கள் வச்ச ஷாப். ஆனால் இதுக்கே எங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னா நியர்லி 70,000, 70,000 ரூபாய் வரைக்கும் ஆச்சு. ஆனால் ஏன்னா நான் ஷோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு கருப்பட்டி காஃபி ஒரு ஃப்ரான்ச்சைஸ் வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் 1.5 லேக்ஸில் வந்துட்டு நாங்கள் வச்சு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் வந்து சொல்லியிருக்காரு. அதையும் நம்பி ஒருத்தர் போயிட்டு வந்துட்டு ரொம்ப வந்து அமௌண்ட்டை வந்து லாஸ் பண்ணியிருக்காரு. அது எப்படி எங்களுக்கு இதுக்கே 70,000 வரைக்கும் ஆச்சு. கடை வாடகை வச்சு அட்வான்ஸ் பே பண்ணுறதுக்கே நமக்கு வந்துட்டு நியர்லி 1 லேக் வந்துடும். அவங்க எப்படி 1.5 லேக்கில் வந்துட்டு அதை பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரியல. எனக்கு அந்த மாதிரி தான் டவுட் இருந்துச்சு. இதை நம்பி போனவங்க எல்லாமே மேக்ஸிமம் லாஸ்ட்ல தான் வந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் எதுக்கு வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாரு.
டேய், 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 இங்க வாங்கடா, இங்க வாங்கடா. இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க, போங்க.
ஒருத்தர் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட ஃப்ரான்ச்சைஸ் பண்ணலாமா இல்லை என்னன்னு சொல்லிட்டு கன்சல்டன்ஸுக்காக வராரு இல்லையா, நீங்கள் அவர்கிட்ட அப்போ கேட்டிருக்கணும், உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, நீங்கள் இந்த ஃபீல்டில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு தான் வந்துட்டு நீங்கள் அவர்கிட்ட வந்துட்டு அந்த ஃப்ரான்ச்சைஸை கொடுத்துருக்கணுமே தவிர உங்கள்
ஏய், அடுத்த லைன் தெரியல அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
ப்ராஃபிட்டுக்காக வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சரி ஓகே நமக்கு ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்க, நம்ம ஈஸியாக ஷாப் வந்து செட்டப் பண்ணி கொடுத்துடலாம். அதுவும் நீங்கள் 1.5 லேக்ஸ்ன்னு சொல்லுவீங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அது நியர்லி 3 to 5 lakhs கூட போகும். நிறைய பேர் 10 லேக்ஸ் வரைக்கும் கூட இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ப்ராஃபிட்டே வராமல் கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டும் போயிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஃப்ரான்ச்சைஸ் வைக்கிறதுக்கு 1.5 லேக் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ நியர்லி 2 லேக்ஸ் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் போயிட்டு ஒரு ஃப்ரான்ச்சைஸ் வைக்கணும் அப்படின்ட்டு அவங்கள்ட்ட கன்சல்டேஷனுக்கு போகிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு 100 பீப்புள் வந்துட்டு அவங்ககிட்ட போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, இல்லை நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணிடுவீங்களா, எந்த லொக்கேஷனில் வைக்க போகிறீங்க அப்படின்றதெல்லாம் கேட்காம அவங்க ஒரு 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 பர்சனுக்கு நியர்லி 20,000 ப்ராஃபிட் வச்சா கூட ஒரு 100 பேர் போனால் கூட எவ்வளோ வச்சுன்னு பார்த்துக்கோ, 20 lakhs வந்து ப்ராஃபிட். அவங்க ப்ராஃபிட்டு தான் பார்ப்பாங்களே தவிர இந்த கடை வச்சதுக்கப்புறம் அவங்க அதை எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து யாரும் திங்க் பண்ண போகிறதில்ல. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ 100 பேர் வைக்கிறாங்க அப்படின்னா 70 பீப்புள்ஸ் வந்து ப்ராஃபிட்டில் தான் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
அதுக்கு அவர்கிட்ட டேட்டாவும் இல்லை. கரெக்டாக கோபி அண்ணா வந்துட்டு கரெக்டாக கேட்டிருப்பாரு, எங்களுக்கு வந்து டேட்டா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாரு. நீங்கள் வந்து கண்ணில் பார்க்குறதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அவர் என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னா, கரெக்டாக டேட்டா இந்த மாதிரி டேட்டா இல்லை, ஒரு 100 பேர் வைக்கிறாங்க அப்படின்னா 70 பீப்புள்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு சக்ஸஸ் ஆகியிருக்க மாட்டாங்க. கரெக்டாக
பின்றால நிறைய போடுறான்டா.
நியர்லி ஒரு 10 பீப்புள்ஸ், அதுவும் அந்த 10 பீப்புள்ஸ் எப்படி தெரியுமா சக்ஸஸ் ஆகிருப்பாங்க? எனக்கு அமௌண்ட்டே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் வந்துட்டு மேனேஜ் பண்ணிடுவேன், எனக்கு வந்து ப்ராஃபிட்டே வரலனாலும் பரவாயில்ல, நான் மேனேஜ் பண்ணியிருப்பேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கவங்க மட்டும்தான் வந்துட்டு சக்ஸஸ் ஆகிருப்பாங்க. அது ஏன் அப்படின்னா, அவங்கக்கிட்ட ப்ராஃபிட் வரலனாலும் ஆல்ரெடி மணி இருந்திருக்கும், பேக்கப் மணி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா பேரண்ட்ஸ் வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கவங்களால மட்டும்தான் அதில் வந்து சக்ஸஸ் ஆக முடியுமே தவிர மற்றபடி நார்மல் பீப்புள்ஸ் போனோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு திங்க் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிறது நல்லது. Think before you leave, that's it.
Boss
ತಂಬಕೂದ ಅದಕ್ಕೂ ಬಂದ್.
பின்றீங்களே பாஸ்.